அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.
உத்தரவு.
யார் சொல்லுக்கு உள்ள இருக்காங்க.
3000 பெத்தவளை காளியை துர்க்கையும் இந்த ஓரணிகளை படுத்துக்காத ஐயா கருப்பாண்டிய கூடியவர். மற்ற சாமியெல்லாம் கட்டலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். கருப்பனை மட்டும் கட்டவே முடியாது. ஏன்னா ஒரு தெப்ப புள்ள பிறந்து நெருப்பாக எரியிறப்ப இப்போ அக்னி எரியும் என்ன பண்ணும்? காற்று வரும், தண்ணி ஊற்றினா அணைஞ்சு போகும், திரும்ப திரும்ப பிடிச்சாதான் இருக்கும். அந்த மாதிரி கருப்பன் காற்று ரூபம் கொண்டு வரும். நீங்கள் தொட்டிங்கன்னா அப்படி ஓடி போயிடும் ஒரு நிமிஷத்தில். நீங்கள் ஒரு பொம்பளை பிள்ளைங்கன்னா பிள்ளைகளாக தான் நினைக்கும் சாமி எல்லாத்தையுமே. யாரையாக இருந்தாலும் ஒரு தன்னோட பிள்ளைகளாக நினைக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம பஸ்ஸில் வரோம், யாரையாவது தொட்டிருப்போம், ஏதாவது ஒன்று இருக்கும். நீங்கள் வயசானவங்க தொட்டுறதுனால பிரச்சனை இல்லை. இப்போ யாராவது ஒரு வயசு பிள்ளை தொட்டுருந்துச்சுன்னா காலு காயமாக இருக்குது, ஏதோ ஒன்று ஆகிடும். ஆமாம், அதனால் கருப்பசாமி மட்டும் எந்த ஊருக்கு போனாலும் சரி, பக்கத்தில் போய் பாதை தொட்டு கும்பிட்றதும் ஒன்று தான். இப்போ கச்சை போட்டிருக்கும் போது அருவாமனை கும்பிட்றதும் ஒன்று தான். சாமி பாதத்தை போய் தொட்டு கும்பிட முடியுமா? எங்கேயாவது போய் கும்பிட முடியாது. அதனால தான் பரவாயில்ல, இனிமேல் எங்கேயும் போய் தொடாதீங்க. பெட்டியை வர ஏன் இதுக்கு என்ன கேட்குறேன்?
திறந்துக்கிறேன்.
ஐயா திறக்கிறேன்னு சொல்லி.
அரை போடுங்க எல்லாம்.
நல்லா பிடிச்சிக்கோங்க.
18ஆம் படி கருப்பனுக்கு, 18ஆம் படி கருப்பனுக்கு, கருப்பனுக்கு, பூசாரிக்கு.
டேய் சுருட்டு போடுறா. டேய்
சாமான் பாரு. பத்த
அப்பா நீ இல்லைப்பா, நான் கூப்பிட்றேன்ப்பா. ஒரு உள்ள குடியை நிப்பாட்டணும்னு சொல்லி மனைவி மனசில் நினச்சிட்டு வந்துச்சு. இப்போ கணவனோட வந்த உள்ள என் புருஷன் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி வந்த உள்ள
யாரு கணவனோட யார் வந்திருக்காரு? சுருட்டை பத்தவை வாயில் வச்சு பத்தவை தம்பி.
ஏண்டா உனக்கு வேணுமாடா?
தீபத்தியாங்கப்பா டக்குன்னு டக்குன்னு. பொறுமையா அதை வச்சு முட்டாது.
ஏண்டா ஒரு நாளைக்கு எத்தனை கூரை கொடுப்பேன்?
ஒரு நாளைக்கு 1 2 1 2 குடிக்கும்.
சாட்டையாடுற அடிக்கலாமாடா?
இல்லை, நான்
ஆ? இந்த பிள்ளைய எத்தனை அடி அடிப்ப? ஆ? ஏடா?
தெரியாமல் அடிச்சு தெரியாமல் அடிச்சிட்டு சாமி.
ம்? அந்த பிள்ளை கருப்பேன்பா தரணும்னு சொல்லுது.
சரிங்க.
என்னடா வாங்கிக்கிறியா?
சரி சாமி.
ம்? தினம் வந்து அடிக்கிறியாமே குடிச்சு போட்டு. டேய்.
பரவாயில்ல.
ம்?
தெரியாமல் அடிச்சிட்டு சாமி.
ம்?
தெரியாமல் அடிச்சிட்டு சாமி.
அப்பா குடிச்சு புட்டு சண்டை சச்சரவு இருக்கிறான்னு சொல்லி மனசுல நினச்சிக்கிட்டு இருந்தேன். என்னப்பா அதான் சுருட்டு பத்த வைக்க உன கூப்பிட்டேன். என்னப்பா கவலைப்படாத, என்னப்பா இன்னும் குடிச்ச அப்படின்னா உன்னை அடிக்க வாங்குற கையையும் என்ன அந்த காலையும் என்னப்பா ஒரு 6 மாச காலத்துக்கு ஒடிச்சு போட்டு வீட்டில் படுக்க வைக்கிறேன், பார்த்துக்கிறியா? ம்?
பார்த்துக்கலாம் சாமி.
பார்த்துக்கிற. என்னடா குடிப்பியா எப்படி? ம்?
சாமி ஒரு நாளைக்கு குடிச்சது சாமி.
தொட்டினாலே ஒரு கை, சாப்பிட்ற கை, இந்த காலு.
சாமி அதெல்லாம் வேணாம் சாமி, நான் ஒருத்தன் பாடுபட்டு சாமி.
என்னடா பாடுபடுறா, அதை குடிச்சிடுறியா? அதை பூரா வாங்குறது 1000 சம்பளம். என்னடா டெய்லி 400 ரூபா குடிச்சிடுற.
ம்.
அப்புறம் 3 நாளைக்கு வீட்டில் கொண்டு அதையும் குடிச்சு முடிச்சிடுறியாம்மா. அப்புறம் என்னடா பாடுபட்டு பிள்ளைகிட்ட கொடுக்குற? சொல்லுடா. ம்?
சரி, நான் ஒரு மாதத்துல ஒரு நாளைக்கு குடிச்சிட்டு சாமி.
மாசத்துல ஒரு நாளைக்கு இந்த 29 நாள் தொட்டா அது ஒரு 3 மாச காலத்துக்கு உனக்கு. என்னடா 3 மாச காலத்துக்கு மாசத்துல ஒரு நாளைக்கு, அதன் பிறகு குடிக்கக்கூடாது.
சரி சாமி.
இன்னையிலேருந்து 6 அமாவாசை 6 பௌர்ணமி இந்த ஆலயத்துக்கு வந்து போகணும், சரியாப்பா? அவன் குடிக்க மாட்டேன். அதன் மீறி குடிச்சேன் அப்படின்னா அவன் வச்சிருக்க பைக்கில் என்னப்பா வரவில்லை, வீட்டில இருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு 4 ரோடு, அதை விட்டு காட்டுக்குள்ளே தான் கொஞ்சம் வர மாதிரி இருக்கு வீடு. என்னப்பா அந்த காட்டுக்குள்ளே வரும்போது முனியப்பன் அங்கே படுத்திருக்கேன். என்னடா அந்த முனியப்பன் கோயில்கிட்ட வரும்போது நீ அடிபட்டு கீழே கிடப்ப. இது முக்கால சத்தியம். இந்த கனியை நாளை காலையில் உனக்கு ஜூஸ் போட கொடுத்துட்டேன். இந்த கனியை 50 ரூபா சில்லற வச்சு கருப்பான காப்பாற்றுறேன் கட்டி வை. நான் வாரேன், காப்பாற்றுறேன். கவலைப்படாத. சரிங்க.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ணசாமி.